அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சத்தியமேவ ஜெயதே என்பது முண்டக உபனிஷத மந்திரம், அந்த வாக்கியமாகும். இந்த உபனிஷத வாக்கியம்தான் நம்முடைய தேசிய குறிக்கோள் உரையாக இருக்கின்றது. நம்முடைய தேசிய சின்னத்தில் கூட பொறிக்கப்பட்டிருக்கின்றது. வாய்மையே வெல்லும் என்பதுதான் அதனுடைய தமிழாக்கம். இதுதான் நம் நாட்டினுடைய தாரக மந்திரம், வாழ்க்கை நெறியாக இருந்தது. இது ஏதோ லட்சியமாக வைக்கப்படவில்லை. இந்த பாரத நாட்டிலே வாழ்க்கை நெறியாக இருந்தது, உண்மையாக இருப்பது தான். பின்னாளிலே அந்நிய படையெடுப்பு வந்தது, பல்வேறு கலாச்சார சீர்கேடு வந்தது, கலப்படம் வந்தது, குழப்பம் வந்தது. ஆகியவை தான் நாமும் கூட இப்போது மரபணு மாற்றம் போல சற்றே மாறி இருக்கின்றோமே தவிர அடிப்படையில் பாரத நாட்டிலே தோன்றிய விஷயம்தான் சத்தியமேவ ஜெயத்தே என்பது. எல்லோரும் இன்புற்றிருப்பதன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்ற உயர்ந்த வாக்கியம் இங்கே வந்தது. ஏனென்றால் மனிதன் முழுமையாக வாழ்ந்து அனுபவித்து வாழ்ந்து உண்மை எது என்று கண்டறிந்த நாடு பாரத நாடு. ஆகவே சராசரி வாழ்க்கையிலிருந்து உயர் வாழ்க்கைக்கு எப்படி செல்ல வேண்டும் என்கின்ற அந்த படிநிலையை, வழிமுறையை பக்குவமாக வகுத்து கொடுத்தவர்கள் நம்முடைய சான்றோர் ஆன்றோர்கள் ஆவார்கள். அந்த வகையிலே தான் வாய்மையே வெல்லும் என்கின்ற அந்த உயர்ந்த சிந்தனையை நமக்கு நினைவூட்டுவதாக இந்த சத்திய வாக்கியம் நம்முடைய தேசிய குறிக்கோளாக இருக்கின்றது. அதுதான் வழிகாட்டி வருகின்றது. இதைத்தான் நம்முடைய திருவள்ளுவரும் கூட நம்முடைய குறளிலே சொல்லுகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்று இந்த வாய்மை அதிகாரத்தின் 300வது குறளாக சொல்லுகின்றார். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என்றால் யாம் உண்மையென அனுபவத்தில் அறிந்து கொண்டதில் உண்மையை விட வேறு ஒன்றும் சிறந்தது இல்லை. எனை தோன்றும் வேறு எது ஒன்றும் கூட வாய்மை நல்ல பிற, உண்மையை போல நன்மை தரக்கூடியது வேறு ஒன்றும் இல்லை என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். யாம் மெய்யா கண்டவற்றுள் என்று சொல்லுகின்றார். நான் என்னுடைய அனுபவத்திலே அறிந்தது என்று சொல்லுகின்றார். ஆத்தென்டிசிட்டி. வெறும்ன மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணல அவர்.
தாம் என்ன சொன்னாரோ அதன்படி வாழ்ந்தவர் தான் திருவள்ளுவர். அதாகவே தான் அந்த தமிழ் மறை இன்னும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. இந்த கால பொருத்தமாக இருக்கின்றது. சத்திய வாக்கு அது. எழுதாக்கிழவையாக இருக்கின்ற அந்த மறை என்பது ஓதுவது கடினம், எளிது அல்ல. ஆனால் திருக்குறள் என்பது வாசிப்பது எளிது, புரிந்து கொள்வதும் எளிது. எண்ணத்தை விழிப்போடு வைத்து கொண்டால் நல்ல உரையாசிரியருடைய புத்தகங்களை படிக்கின்ற பொழுது நமக்கு பொருள் நன்றாக புரியும். அந்த வகையிலே தான் உண்மையை பேசுவதைப் போல நன்மை தருவது வேறு ஒன்றுமே இல்லை என்று அடித்து சொல்லுகின்றார் நம்முடைய திருவள்ளுவர். அதுவும் நான் கண்டதிலிருந்து என்று ஆத்தென்டிக் சொல்லுகின்றார். ஆத்தென்டிசிட்டி, சத்திய வாக்கு. இதைத்தான் மகாபாரதம் சொல்லுகின்றது. எல்லா புண்ணியத்தையும் விட சத்தியம் என்பது மேலானது, சத்தியத்திற்கு மேலான தவம் இல்லை என்று அந்த அனுசாசன பருவத்திலே மகாபாரதத்திலே குறிப்பிடப்படுகின்றது. சத்தியமாக வாழ்வதுதான் சிறப்பானது. பிரஷ்னோத்தர ரத்னமாலிகாவிலே ஆதிசங்கர சொல்வது என்ன என்றால், ஆ மரணாத் கிம் சல்யம், அதாவது ஆ மரணாத் சாகும் வரை மனிதனை குத்துவது எது? ஆமரணாத் கிம் சல்யம் பிரச்சன்னம் யத்கிருதம் பாபம், அதாவது ரகசியமாக செய்த குற்றமானது, செய்த பாவமானது உள்ளுக்குள்ளே அவனை அழிக்கும் என்று சொல்லுகின்றார். ரகசியமாக பாவம் செய்தால் அது உன்னை குத்தி கொண்டே இருக்கும். அப்ப என்ன செய்யணும் என்று சொன்னால், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், இரவு உறங்கும் பொழுது நிம்மதியாக தூங்கணும்னு சொன்னா மனசு சுத்தமாக இருக்கணும். மனசு சுத்தமாக இருக்கணும்னா மனசறிய பொய் சொல்லாமல் இருக்கணும், யாரையும் ஏமாற்றாமல் இருக்கணும், வஞ்சிக்காமல் இருக்க வேண்டும். தாம் ஏதோ பொய் சொல்லி பெறாவிட்டால் இழந்துவிடும் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு உண்மையை பேசி வாழுகின்ற போது எனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து நான் நிம்மதியாக வாழ்வேன், திருப்தியோடு வாழ்வேன் என்று அந்த மன நிறைவுக்கு வந்துவிட்டால் அதுவே சிறந்த தவமாகும், சான்றாண்மை என்பதற்கு அடையாளமாகும், சக்தியின் தாளை பற்றியதற்கு சமமாகும், தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். ஆகவே வாய்மையோடு வாழ்ந்து வாழ்வை உயர்த்துவோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.